ஹாய் ஆல், இன்றைக்கி ஒரு clothorganizer தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே நான் சாரீ ஆர்கனைசர் பாக்ஸ்லாம் நான் காமிச்சிருந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் குவாலிட்டியாக கொஞ்சம் ரேட் கூட இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பட்ஜெட்டில் இருக்கிறதுங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி யூஸ்க்கு யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸ்லாம் கண்டிப்பாக கலையுங்க. அதுக்கு வந்து ஒரு சின்னதாக இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக இருந்துச்சுன்னா என்ன கலைஞ்சாலும் அந்த பாக்ஸ்குள்ளே தான் இருக்கும். அதனால நம்ம தேவைப்படும் போது அந்த ஒரு பாக்ஸ் எடுத்து கூட நம்ம வந்து அப்பப்போ வந்து மடித்து வைக்கிறதோ அரேஞ்ச் பண்ணுறதோ பண்ணிக்கலாம். இது வந்து குவாலிட்டி வைஸில் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு 70% தான் நான் மார்க் கொடுப்பேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அட்டையை வந்து நல்ல ஒரு கிளாத்தில் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் இது போதும். ஒரு பட்ஜெட்டில் நம்ம ரொம்ப மணி ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது இதுக்கெல்லாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வாங்கிக்கலாம். இதுக்கு கீழே இந்த மாதிரி இன்னொரு ஒரு அட்டையும் கொடுத்துட்றாங்க. அது போட்டால் இந்த பாக்ஸ் கொஞ்சம் ஸ்டடி ஆகிடுது. நம்ம நேராக வைக்க முடியாது. அதாவது ரெண்டு பாகமாக பிரிச்சுட்டு அடிக்கடிக்கு யூஸ் பண்ணுறதை வந்து ஃப்ரண்ட்டில் மடித்து வச்சுக்கலாம். ஃப்ரண்ட்டில் கூட நீங்கள் ஃபஸ்ட்டில் என்ன துணி வைக்கிறீங்களோ அது தெரியாது. அதனால் யூஸ் பண்ணாத ட்ரெஸ்ஸு ஃபஸ்ட் லேயரில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் அடிக்கடிக்கு யூஸ் பண்ணுறத ஃப்ரண்ட் பக்கமும் பின்னாடி வந்து ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற துணிகளையும் நம்ம வச்சுக்கலாம். ரெகுலர் யூஸ் நம்ம நைட்டிஸு, பெட்டிகோட்ஸு, ப்ளவுஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நம்ம ரெகுலராக எடுக்கிறது, பசங்களுடைய டெய்லி யூஸ் ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் இந்த மாதிரில போட்டு வச்சுக்கலாம். என்ன கேட்டால் எதுவுமே இல்லாததுக்கு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சா 50% துணி களையிறது மிச்சமாகும். இதோட லிங்க் வேணும்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். பாய்.